அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு திருத்தலங்களுக்குள்ளே நாற்பது திருத்தலங்கள் சோழ வளநாட்டில் இருக்க பார்க்கிறோம். திருவரங்கம் தொடக்கமாய் சோழ நாட்டின் காவேரி நதி பாயும் பகுதிகளிலெல்லாம் அதன் வடக்கேயும் தெற்கேயுமாய் பல பல திருத்தலங்கள் திருமாலுக்கு விண்ணை முட்டு எழுந்த விண்ணகரங்களாக காட்சி தருகின்றன. அந்த விண்ணகரங்களுக்குள்ளே நதிக்கரையிலும் ஏரிக்கரையிலும் கடற்கரையிலுமாய் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் அநேகம். அந்த விதத்தில் பழமையான துறைமுகப்பட்டினமாய் விளங்கக்கூடிய நாகப்பட்டினமும் ஆழ்வார்களுக்குள்ளே கடைசி ஆழ்வாராக கொண்டாடப்படும் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருநாகை திவ்யதேசமாக காட்சி தருகிறது. நாகப்பட்டினம் சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்றை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில்தான் பல பிரதேசங்களோடு சோழ அரசர்கள் சங்ககாலம் தொடங்கி வணிகத்திலே ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த நாகப்பட்டினத்தை அடுத்திருக்கக்கூடிய காரைக்கால், பூம்புகார் இந்த பகுதிகளெல்லாம் கூட கப்பல் கட்டும் துறைமுகங்களாக இருந்ததை பல்வேறு பழமையான இலக்கியங்களின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி செல்வச் செழிப்போடு கூடியதாய் விளங்கிய பட்டினங்களில் ஒன்றாய் விளங்கும் நாகப்பட்டினத்தோடு பல பல நாடுகளுக்கும் நெருங்கிய தொடர்பிருந்தது. சைவ சமயம், சமணம், பௌத்தம், வைணவம் என்று பல்வேறு சமயங்களும் இங்கே தங்களை தாங்களே தொடர்பு கொண்டு இருப்பதை பார்த்தால் எத்தனை தரப்பட்ட மக்களும் இங்கே ஒன்று சேர்ந்து இருந்தார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய செல்வச் செழிப்பான இந்த நகரத்திலே ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலத்திற்கு சௌந்தரியராஜ பெருமாள் திருக்கோயில் என்று பெயர். அழகுத்தன்மையில் முடிந்த முடிவாயிருக்கும் போது சுந்தரம் என்ற சொல் சௌந்தரியமாய் மாறுகிறது. அந்த சௌந்தரியத்திற்கு அரசனாக இருப்பதாலே இந்த திருத்தலத்தில் விளங்கும் திருமாலுக்கு சௌந்தரியராஜ பெருமாள் என்று அற்புத திருநாமம் இருக்க பார்க்கிறோம். இந்த பிரதேசமும் சௌந்தர பிரதேசமாக சுந்தர வனமாக காட்சி தர பெருமான் நின்றருளக்கூடிய விமானமும் தங்கம் போர்த்தப்பட்ட சௌந்தரிய விமானமாகவே காட்சி தருகிறது. தாயாரும் சௌந்தரவல்லியாக இருப்பதால் இந்த திருத்தலத்தோடு தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும் எல்லா நிலைகளுமே சௌந்தரியமாக அழகின் முடிந்த முடிவாய் இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பை பார்க்கிறோம். இந்த எம்பெருமான் நாகப்பட்டினம் திருத்தலத்திற்கு எழுந்தருளியதற்கான வரலாற்றை துருவனுடைய சரித்திரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். துருவன் மிகப்பெரிய விஷ்ணு பக்தன். தன்னுடைய சிறிய தாயார் மூலமாக கொடுமைக்கு ஆளான துருவன் வேறு வழியில்லாமல் தன்னுடைய தந்தையின் அன்பிற்கு பாத்திரமாக வேண்டி திருமாலிடம் அவரை நோக்கி தவம் செய்யச் செல்கிறான். சௌந்தரிய வனமாக இருந்த இந்த வனப்பகுதியிலே துருவன் பலகாலும் அதன் அருகே இருந்த ஒரு நீரோடையின் கரையில் அமர்ந்து தவம் செய்து வந்தான்.
அப்படி அந்த சிறு குழந்தை பாலகன் செய்து வந்த தவத்தின் பயனாக திருமால் அவனுக்கு காட்சி தருவதற்கான நேரமும் நெருங்கியது. திருமாலை பார்த்த மாத்திரத்தில் தனக்கு வேண்டிய எல்லா வரங்களையும் சிறப்பு வரங்களையும் வேண்டி பெற வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தான் துருவன். ஆயினும் அவனுடைய மனதில் அதுபோன்று அற்ப பிரயோஜனங்கள் இல்லாமல் செய்து தான் தன்னுடைய அழகை வெளிப்படுத்தி துருவனை தனக்கு அடியவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார் திருமால். அதனால் யுக்தியாக துருவனுக்கு காட்சி தருவதற்கான காலம் நெருங்கி வந்தபோது கருட வாகனத்திலே எல்லா அலங்காரங்களும் செய்து கொண்டு பட்டு பீதாம்பரமும் பெரிய அளவிலான மாலைகளோடேயும் காட்சி தந்தார் திருமால். கண்ணை திறந்து பார்த்த அந்த சிறு குழந்தைக்கு முன்பாக கம்பீரமாக கருடன் மேலே திருமால் அழகே வடிவாக காட்சி தந்தார். அவர் தரித்திருந்த கஸ்தூரி திலகமும் கையில் தரித்திருந்த சங்கு சக்கரம் முதலிய ஆயுதங்களும் பொன்னால் செய்த ஆபரணங்களும் மின்ன பூத்த முறுவலோடு புன்னகையோடு காட்சி தந்த திருமாலின் அழகில் கவரப்பட்டான் துருவன். திருமாலை மாயவன் என்று சொல்லுவது இப்படி அழகை காட்டி மயக்கியே எல்லோரையும் தன்பால் ஈர்க்கும் அந்த திறத்தால்தான். அந்த நிலையில் துருவனும் திருமாலின் அழகால் ஈர்க்கப்பட்டான். தான் அதுகாரும் திருமாலை நேரில் கண்டவுடன் கேட்க வேண்டும் என்று மனதில் பட்டியலிட்டு வைத்திருந்த வரங்களையெல்லாம் மறந்து போனான். தான் கேட்க நினைத்த வரங்களெல்லாம் மறந்து போனாலும் திருமாலின் அழகால் ஈர்க்கப்பட்டு இந்த அழகு திருக்கோலத்தோடேயே நீ எப்போதும் இந்த திருத்தலத்தில் குடிகொள்ள வேண்டும், உன்னை நாடி வரும் அடியவர்களுக்கெல்லாம் உன்னுடைய இந்த அழகை காண்பித்து நீ அவர்களை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வேண்டினான். அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட திருமாலும் உனக்கென்று எதையும் கேளாது பிறருக்கென்று கேட்டபடியால் உன்னுடைய உயர்ந்த உள்ளம் இங்கே தெரிகிறது, அதனால் நீ கேட்டபடியே உனக்கு அந்த வரத்தை கொடுத்து இனி இங்கே வரக்கூடிய காலங்களில் வரும் அடியவர்கள் எல்லோருக்கும் இதே நிலையில் இன்று உனக்கு என்ன தரிசனம் தந்தேனோ அதே நிலையில் காட்சி தருகிறேன் என்று வார்த்தை அருளிச் செய்தார். அதன்படி இன்றளவும் நாகப்பட்டினம் திருத்தலத்திற்கு செல்பவர்களுக்கெல்லாம் நாகை அழகியாராக சௌந்தரியராஜனாக நிரம்ப அழகிய அந்த திருக்கோலத்தோடே நின்ற நிலையில் காட்சி தருகிறார். இந்த திருக்கோயில் பரபரப்பாக இருக்கும் நாகப்பட்டினம் நகர்ப்பகுதியின் நடுவில் அமைந்திருக்கிறது. திருநாகை காரோணம் புகழ்பெற்றதும் பழமையானதுமான தலமாயிருக்க அந்த சைவாலயத்தின் அருகில்தான் இந்த திருமாலினுடைய கோயிலும் இருக்க பார்க்கிறோம். இப்போது பார்க்கக்கூடிய திருமால் ஆலயம் சற்றேறக்குறைய இரண்டு இரண்டரை நூற்றாண்டுகளுக்குள் கட்டப்பட்டதுதான். பழைய திருக்கோயில் இருந்த இடத்து பல்வேறு காரணங்களாலே பழுதுபட்டு போன திருக்கோயிலில் எஞ்சிய பகுதிகளை மட்டும் நிறுத்தி கொண்டு மீதி பகுதிகளை புதிதாக நியமித்திருக்கிறார்கள். அப்படி நிர்மாணம் செய்யப்பட்ட ஆலயத்தின் முன்புறத்தில் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்திற்கு வரலாற்று தொடர்பொன்று உண்டு.
அதன்படி தஞ்சை நாயக மன்னர்கள் ஆட்சி காலத்திலே இந்த பகுதியில் துறைமுகத்தில் விளங்கி வந்த கலங்கரை விளக்கம் பழுதுபட்டு போனபடியால் இந்த கோபுரத்தை எடுப்பித்து அதன் உச்சியிலே ஒரு கலங்கரை விளக்கம் எரியும்படியாய் செய்தார் அரசர். அதன் மூலம் கலங்கரை விளக்கமும் கட்டப்பட்டது. திருமாலுக்கு ஒரு கோபுரமும் கொடையாய் கொடுக்கப்பட்டது. இப்படி ஒரே நிலையில் இரண்டு பணிகளை ஆலயப் பணியும் மக்கள் பணியுமாய் செய்து முடித்தார் அரசர். அந்த ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் இடதுகை புறத்திலே சார புஷ்கரணி என்ற தீர்த்தம் இருக்கும். இந்த திருத்தலத்திற்கு நாகப்பட்டினம் என்று பெயர். காரணம், நாகங்களின் அரசனாக கருதப்படும் ஆதிசேஷன் இந்த திருத்தலத்திற்கு வந்து வனப்பகுதியிலே சாரபுஷ்கரணி என்ற தீர்த்தத்தை ஏற்படுத்தி அந்த தீர்த்தத்தின் கரையிலே இருந்து பலகாலம் தவம் செய்தான். அவன் தவம் முற்றிய காலத்தில் காட்சி தந்த திருமால் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது, எப்போதும் திருமாலை சுமக்கும் அணையாகத் தாம் இருக்க வேண்டும், தம்மை படுக்கையாக சுருட்டித்தான் திருமால் உறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஆதிசேஷனுடைய வரத்தை இந்த திருத்தலத்தில் வழங்கினார் திருமால் என்று கூறப்படுகிறது. அந்த சார புஷ்கரணியிலே தீர்த்தமாடுபவர்கள் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்று கூறப்படுகிறது. அத்தனை புகழ்பெற்ற சார புஷ்கரணிக்கு எதிரேயே பொன்னால் போர்த்தப்பட்ட உயர்ந்த துவஜஸ்தம்பத்தை தரிசனம் செய்கிறோம். அதன் முன் வீற்றிருக்கும் கருடனை வணங்கி துதித்து அடுத்தடுத்த பிராகாரத்திற்குள்ளே நுழைந்தால் திருமால் அமைந்திருக்கக்கூடிய திருமாலின் அந்த சன்னதி இருக்கக்கூடிய மகாமண்டபம், அதை கடந்திருக்கக்கூடிய மண்டபங்களை கடந்து செல்கிறோம். முகமண்டபத்தை கடந்து மகாமண்டபத்திற்குள் சென்றால் அதன் நடுவே திருமால் விசேஷ காலங்களிலே எழுந்தருளக்கூடிய ஆஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்கும். அதன் அருகிலேயே பள்ளி கொண்ட திருமாலாக திருமால் அரங்கநாதனாக காட்சி தரக்கூடிய சந்நிதியும் எட்டு கைகளோடு கூடிய நரசிம்மரினுடைய திருமேனியையும் தரிசிக்கலாம். திருமாலின் பல்வேறு அவதாரங்களும் சித்திரங்களாக தீட்டப்பட்டிருக்கும் இந்த பகுதியை கடந்தால் அர்த்த மண்டபமும், அதை கடந்து கருவறையிலே மிக உயர்ந்த திருக்கோலத்திலே உயரமான திருக்கோலத்தில் சௌந்தரிய ராஜனாக திருமால் காட்சி தருவதை பார்க்கலாம். பூத்த புன்முறுவலோடு அழகான அந்த திருமுகத்திலே நேத்திரங்களும் திருமண் காப்பும் தரித்து தலை முதல் பாதம் வரையில் பல்வேறு தங்கத்தாலான ஆபரணங்கள் தரித்து சங்கு சக்கரத்தோடு அஷ்டலட்சுமிகள் பொறித்த ஒட்டியானமும் தசாவதாரம் பொறித்த அணிகளையும் அணிந்து கொண்டு காட்சி தருவார். சகசிரநாம மாலை என்ற பெயருக்கேற்றாற்போல் ஆயிரம் காசுகள் பதித்த திருமாலையொன்றை தோளிலிருந்து பாதம் வரையில் அணிந்திருப்பார். நாகை அழகியார் என்றே திருமங்கையாழ்வாராலே சிறப்பாக அழைக்கப்பட்ட இந்த திருத்தலத்திற்கு பல்வேறு ஆச்சாரியர்களும் எழுந்தருளி திருமாலை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள்.
ஆழ்வார் இந்த திருத்தலத்தில் எம்பெருமானை பாடும்போது தன்னை பரகால நாயகியாக பாவித்துக் கொள்ளுகிறார். பெருமானுடைய அழகிலே தான் ஈடுபட்டு மயங்கி இருந்த நிலையில் தன்னைத்தான் தன்னுடைய தாயார் கவனித்து விட்டால் தன்னை திட்டித் தீர்ப்பாளே என்று பயம் கொள்வது போலே பாடியிருப்பார். பொன்னிவர் மேனி மரதகத்தின் போங்கிளஞ்சோதி அகலத்தாரம் மின்னிவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னையும் நோக்கி என் அல்குல் நோக்கி ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார் அன்னை என் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். இவருடைய அந்த திருவுருவ அழகிலே ஈடுபட்டு அவருடைய பொன் போன்ற மேனியையும் வாயிலே எப்போதும் வேதம் ஓதும் அந்த சிறப்பையும் அவர் திருமேனி மின்னும் திறத்தையெல்லாம் கண்டு மயங்கி அந்த திருவுருவத்திலே நான் ஆட்பட்டு கிடந்தேன். என்னையும் மறந்து அவருடைய அழகுருவிலே நான் ஆட்பட்டிருந்ததை என் அன்னை பார்த்து விடுவாளோ என்று எண்ணம் வந்தபோது அன்னை என் நோக்கும் என்று அஞ்சுகின்றேன். அச்சோ ஒருவர் அழகியவா, அந்த பயமிருந்தாலும் உன்னை வைத்த கண் வாங்காமல் பார்க்கும் நிலையிலிருந்து என்னால் மீள முடியவில்லை, இப்படி ஒரு அழகா என்று அச்சோவென்று பாடி கொண்டாடிய சிறப்பு இந்த திருமாலுக்கு உண்டு. திருமங்கை ஆழ்வார் எந்த திருத்தலத்திற்கு போனாலும் பத்து பதினோரு பாடல்களிலும் அந்தந்த ஊரின் பெயரை வைத்து வைத்துத்தான் பாடுவார். ஆயினும் நாகப்பட்டினத்தில் மட்டும் திருமாலின் அழகில் அதீதமான அந்த அழகுருவிலே ஈடுபட்டு போனபடியால் பத்து பாடல்களிலும் அந்த ஊரின் பெயரை பாடாமல் மறந்து நிறைவு பாடலிலே நாகை அழகியார் என்று அந்த பதிகம் முழுவதும் திருநாகை அழகியாரான பெருமானுக்கு வழங்கப்பட்டதான கருத்திலே பதிகம் பாடி தந்திருக்கிறார். அவருடைய மங்களாசாசனத்திற்கு பொருத்தமாய் தாயார் சௌந்தரியவல்லி நாயகியாக அடுத்த பிராகாரத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டாள் சன்னதி, ராமர், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதியோடு இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தின் வெளிப்பிராகாரம் பெரிய அளவிலான நந்தவனத்தால் சூழப்பட்டிருக்கிறது. தங்கம் போர்த்தப்பட்ட அழகிய வேலைப்பாடுகளோடு கூடிய அந்த விமானம் பார்ப்பவர்களை இந்த பெருமானுக்கு நான் ஆட்பட வேண்டும் என்று தூண்டும் விதமாய் அமைந்திருப்பதாக வைணவ அடியார்கள் கூறுவார்கள். ஆழ்வார்களுக்குள்ளே திருமங்கை ஆழ்வாரும், அடியார்களுக்குள்ளே பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திருக்குருகை கவிராயர், முத்துசுவாமி தீட்சிதர் என்று பல அருளாளர்களும் எழுந்தருளி அவரவர்கள் காலத்திலே பாடல்கள் புனைந்த சிறப்பு இந்த திருத்தலத்திற்கு உண்டு. கோசாலை, நந்தவனம், அந்த உற்சவங்கள் என்று ஒரு திருக்கோயிலுக்கு தேவையான எல்லா நிலைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட அளவிலே ஒரு முன்மாதிரி திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது என்று கூறினால் மிகையல்ல. அந்த திருக்கோயிலிலே பணியில் இருக்கக்கூடிய சிப்பந்திகள் தொடக்கமாக எல்லா தரப்பு பணியாளர்களும் மக்களும் அடியார்களுமாய் சேர்ந்து அந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவிலே பெருமானுக்கு சிறப்பான பலகாரங்கள் செய்தும் அன்ன வகைகள் செய்து கண்டருளச் செய்து அதை அடியார்களுக்கு விநியோகித்து வருவதை வழக்கமாய் கொண்டிருக்கிறார்கள்.
வருடத்தின் எல்லா மாதத்திலும் வெவ்வேறு விழாக்கள் கண்டருளும் இந்த திருத்தலத்தின் பிரம்மோற்சவ விழா பங்குனி மாதத்தில் மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. விழா காலத்திலே கருட வாகனத்தில் கடற்கரைக்கே இந்த எம்பெருமான் எழுந்தருளுகிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த சுனாமி பேரலை தாக்குதலாலே நாகப்பட்டினம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. பல லட்சம் மக்கள் அவர்களுடைய வீடு உடைமைகளெல்லாம் இழந்து துன்புற்றார்கள். அந்த போதில் அதிலே பலாயிரம் பேர்களும் நாகப்பட்டினம் சௌந்தரியராஜ பெருமான் ஆலயத்தில் தஞ்சம் புகுந்து வந்த அடியார்களுக்கெல்லாம் இறைவன் தஞ்சம் கொடுத்ததோடு அவர்களுக்கு அன்னம் கொடுத்து இருப்பிடம் கொடுத்து பல நாட்கள் பார்த்து கொண்டார். இந்த அளவில் ஆழ்வார் மனம் கவர்ந்தவரான சௌந்தரியராஜர் அழகின் அரசராக கொண்டாடப்படும் நாகப்பட்டினம் திருத்தலத்தை பற்றியும் அந்த திருத்தலத்தில் இருக்கும் பெருமான் பற்றியுமான தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.